அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிறப்பான தினம், ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி உலக புத்தக தினம். இதை நினைவு கூறும் வகையில் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு அதன் கீழ் செயல்படும் மலேசிய தேசிய நூலகத்தின் வாயிலாக jombacabersama sepuluh minit அல்லது வாருங்கள் வாசிக்கலாம் பத்து நிமிடம் என்ற முயற்சியை முடுக்கிவிட்டுள்ளது. வாசிப்பது என்பது வெறும் வார்த்தைகளை பார்க்கும் செயல் அல்ல. அது நம் உள்ளத்தையும் அறிவையும் வளர்க்கும் ஒரு வித்தியாசமான பயணம். ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு பக்கமும் நம்மை ஒரு புதிய உலகத்திற்கு அழைத்து செல்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் பத்து நிமிடங்கள் வாசிக்க தொடங்கினால் அது நம்மில் ஒரு அழகான மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை ஒரு நல்ல பழக்கமாக மாற்றிவிட்டால் நம் சிந்தனையும் திறனும் கூடி வரும். வாசிப்பதன் மூலம் புதிய வார்த்தைகளை கற்கின்றோம், நம் கற்பனை திறனை வளர்க்கின்றோம், புதிய சிந்தனைகளை உள்வாங்கி உள்வாங்குகின்றோம். மற்றவர்களின் வாழ்க்கை அனுபவத்தை படித்து அறிந்து புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை வாசிப்பு உருவாக்குகிறது. இன்று நீங்கள் அனைவரும் பத்து நிமிடம் வாசிக்கும் பழக்கத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு ஆரம்பம் மட்டும்தான். இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் அதைத் தொடர்ந்து வாழ்க்கை முழுவதும் நீங்கள் தொடர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். புத்தகங்கள் உங்கள் நல்ல தோழனாக இருக்கட்டும். வாசிப்பு உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்தட்டும். வாசிப்போம், வளர்வோம், நல்ல சிந்தனைகளை நமக்குள் பதிய வைப்போம். நன்றி, வணக்கம்.